சென்னையிலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு எங்கள் ஊர் கூமாப்பட்டி வரணும். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்டாப் வந்துருச்சு. இறங்கி வர டயத்தில் பஸ்ஸில் பிரேக் போட்டிருக்காங்க. உள்ள பஸ்ஸுக்குள்ளே நான் கீழே விழுந்துட்டேன். சரி, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்டாப் வந்துருச்சு, ஓகே நம்ம ரைட்டாக பாத்ரூம் போயிட்டு பேக்கெல்லாம் பிக்கப் பண்ணி கீழே இறங்கணும். இறங்க வந்தேன். அதுக்குள்ளே பஸ்ஸுக்குள்ளே பிரேக் போட்டாங்க. பஸ் பிரேக் போட்டால் உள்ளே முன்னத்துல வந்து விழுந்துட்டேன். விழுந்து சோல்ட்ரு எனக்கு அப்படியே கீழே இறங்கி மறுபடியும் ஏறிக்கிருச்சு. வேதனை தாங்க முடியாமல் அலற ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வேதனை தாங்க முடியல. கதவை தட்டினேன், கதவு டோர் லாக் ஆயிருச்சு. அந்த நேரம் பக்கத்தில் அக்கம் பக்கம்லாம் ஹெல்ப் பண்ணி டோரை இரும்பு கம்பி வச்சு எடுத்துட்டாங்க. கதவை உடச்சி இந்த மாதிரி தம்பிக்கு இப்படி ஆயிடுச்சு, பக்கத்தில் நிப்பாட்டுங்க அப்படின்னு வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் அந்த இடம் அது உழவர் சந்தைக்கிட்ட வந்து நிப்பாட்டாங்க. உழவர் சந்தைகிட்ட வண்டி நிப்பாட்டி சார்ட்ட என்னால் வேதனை தாங்க முடியல, வெளியே நிப்பாட்டுங்க அப்படின்ட்டாங்க. இப்போ தான் வேதனை ரொம்ப கொடுமையாக இருக்குது. ஓரளவுக்கு டாக்டர் சரியாரும் ஃபீல் பண்ணாங்க இதுதான் சொல்லிட்டாங்க.
சார், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களாண்ணே?
கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேண்ணே.
அரசு மருத்துவமனை சொல்லுங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு.
இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு மருத்துவமனையில் இருக்கேன்.